அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். My V three ஆடை பற்றி தான் இந்த வீடியோ நான் போட வந்திருக்கிறேன். எம்டி சக்தி ஆனந்த இப்போ ஜெயிலில் இருக்கிறாரு. அந்த நிறுவனம் வந்து பிழைக்குமா இல்லை இறக்குமா அப்படிங்கக்கூடிய ஒரு சவாலில் இருக்கும்போது தமிழ்நாடு முதலமைச்சர் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதாம் தேதி கோயம்புத்தூருக்கு வந்திருந்தார். கோயம்புத்தூரில் அப்போ நான் இருந்தேன். அப்போ தமிழ் புதல்வன் திட்டத்து மூலமாக மாணவர்களுக்கு, தமிழ் வழியில் படித்த மாணவர்களுக்கு உத ஊக்கத்தொகை, அதாவது உதவித்தொகை மாதம் மாதம் வழங்குறதுக்காக அவர் வந்திருந்தார். ஸோ my V three மட்டும் நான் என்ன நினைக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, அவரும் ஒரு தமிழ் த தமிழ் திருமகன் தானே, அவருக்கு ஒரு ஜ ரிலீஸ் பண்ணி அவர் வாழ்க்கையிலே ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்தலாமே அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ கோரிக்கை வைக்கிறதுக்கு என்னால் நெருங்க முடியல அவரை. சரி, ஓகே, இந்த வீடியோக்குள்ளே நிறைய விஷயங்களை சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்கள் அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, தமிழ் புதல்வன் திட்டம், my V three, இது ரெண்டையும் இணைச்சு நான் இந்த வீடியோ போட வந்திருக்கிறேன். தமிழ் புதல்வன் திட்டம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேருக்கு தெரியாது, ஒரு பத்து சதவீதம் பேருக்கு தான் தெரியும். தமிழ் வழியில அரசு பள்ளிக்கூடங்கள்ல, அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடங்கள்ல படித்த மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம் மூலமா மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய், குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாருன்னா மாசம் மாசம் தமிழ் புதல்வன் திட்டம் மூலமா அந்த தமிழ் வழியில படிச்சவங்களுக்கு பன்னெண்டாவது முடிச்சுட்டு அவங்க காலேஜுக்கு போறாங்க, இளநிலை படிக்கிறாங்க, முதுநிலை படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஃபோர் இயர்ஸ் ஆர் த்ரீ இயர்ஸுக்கு வந்து அவர் வந்து மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்க போறார். ஓகே, இப்போ நான் my we த்ரீக்கு நான் வந்துடுறேன். அவர் வந்து my we த்ரீயோட எம்டி பார்த்தீங்கன்னா சக்தி ஆனந்த், அவருடைய ஆப்பை வந்து நீக்கி இருக்கிறாங்க. கூகுள் பிளே பிளே ஸ்டோர்ல வந்து எடுத்திருக்கிறாங்க. இப்போ ரம்மின்னு சொல்லிட்டு ஒரு பிளே ஸ்டோர் ஒன்று வந்துச்சு பார்த்தீங்களா? நான் எனக்கு நல்லாவே தெரியும், எனக்கு நிறைய மெசேஜ் வரும். வராதவங்க ஆண்ட்ராய்டு மொபைல் எந்த மொபைலுமே இருக்காது, யாருமே தப்ப முடியாது. ஒரு ஆடு பார்த்தோம், ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா ரம்மி காட்டும். ரம்மி மொபைல் ரம்மியை வந்து அதை வந்து நீக்கணும்னு சொல்லிட்டு இந்திய கவர்மெண்ட் அதை வந்து தடை பண்ணி வச்சிருந்தாங்க. மறுபடியும் ஒரு பத்து நாள்ல உள்ள வந்துருச்சுங்க. ரம்மிங்கிற பேர்ல ஒரு ஆறு ஆப் கொடுத்துருக்குறாங்க. இது யாரு? ஒரு கும்பல், ஒரு மாஃபியா கும்பல் வந்து இந்த அரசோட உதவியோட இந்த காரியத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படிலாம் வந்து மக்களுடைய பணத்தை வந்து கொள்ளையடிக்கிறாங்க. சின்ன அது வந்து படிக்கிற மாணவர்களை, காலேஜ் படிக்கிற மாணவர்களை தான் குறிப்பாக கொள்ளையடிக்கிறாங்க. இவர் என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னாக்கா, அதாவது வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க, காலணி தைக்கிறவங்க, ஆசாரி, கொத்தனாரு, படித்தவங்க, போஸ்ட் மாஸ்டர், காவல்துறை அதிகாரிகள், நடுத்தர மக்கள், குடும்ப குடும்ப பெண்கள், இவங்கள்ட்ட இருந்து அந்த பணத்தை வாங்கி இவங்களை விளம்பரம் பார்க்கறது மூலமா ஒரு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு மிகப்பெரிய, நான் சொன்ன பாருங்க, ஒரு தீர்க்கதரிசின்னு சொன்ன பாருங்க, தீர்க்கதரிசனம் இறை அந்த இதுக்கு நான் கம்பேர் பண்ணல, அவர் ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிறதுக்கு மிகைப்படுத்தி நான் இதை சொல்றேன். முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த கோரிக்கையும் வைக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். நெருக்கம் கிடைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில அவர் அவர் வந்து மைதானத்தில் மீட்டிங் போட்டிருந்தாங்க. அவர் வந்து வயநாடுல நடந்த அந்த நிலச்சரிவை கண் பார்த்துட்டு பாலக்காடு வழியா இன்னைக்கு கோயம்புத்தூர் வந்திருந்தாரு. ஸோ அவர் வந்து செய்யக்கூடிய அந்த தமிழ் புதல்வன் திட்டத்துக்கு நம்ம தமிழ்நாடு மக்களின் சார்பாக ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ அதே மாதிரி தான் நம்ம எம்டி சக்தி ஆனந்தன் மேலே அவர் மேலே ஏன் அந்த கம்பெனியில் நான் பார்ட்னர் ஒன்றும் இல்லைங்க, அவருக்கு எனக்கு எந்த குடுக்கல் வாங்கல இல்லை, அவர் விளம்பரத்தை நான் பார்த்ததே இல்லை. ஆனால் கேள்விப்பட்டது வரைக்கும் அவர் ஒரு உத்தமர், அவர் நல்ல ஒரு செயல் வீரர் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதனால முதலமைச்சர் அவர்களுக்கு நான் செல்லுக்கு அனுப்புனது மாதிரியே அவர் உடனடியாக அவரை ரிலீஸ் பண்ணணும். மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்களுடைய வாழ்க்கையில ஒளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணியிருக்கேன். இது மாதிரி நான் வந்து வேகத்தோட உத்வேகத்தோட நான் பேசுறேன் யாருக்குனாக்கா உங்களுக்காக, மைவித்திரி பார்க்கக்கூடிய ஆடு பார்க்கக்கூடிய வியூவர்ஸ்க்காக. உங்க சப்போர்ட் எனக்கு இருந்துச்சுன்னா நான் நேராகவே பார்த்து நான் மனு கொடுக்கலான்னு இருக்கேன் முதலமைச்சர்கிட்ட. இந்த வீடியோ நீங்க பார்க்கறது மூலமா, லைக் பண்றது மூலமா, கமெண்ட் பண்றது மூலமா, குறிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி பண்றது மூலமா நம்ம இந்த வீடியோ வந்து வேற லெவலுக்கு கொண்டுட்டு போய் முதலமைச்சருக்கு மட்டும் இல்லைங்க, ஆல் இந்தியாவில் இருக்கிற அளவுக்கு இந்த சேனலை, அதாவது மைவி த்ரீயையும் we three ஆப்பையும், அதாவது வீடியோ பார்க்குறோம் இல்லையா, அது எல்லாம் வந்து டெவலப் பண்ண போகிறோம் உங்க சப்போர்ட்டோட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.